நரகத்துல வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் சில மலக்குமார்களை அழைத்து அல்லது சொர்க்கத்துல இருக்கிற சில மனிதர்களை அழைத்து, நீங்க வந்து நரகத்துல இருக்கிறவங்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்யுங்க, இவர்களை நான் வெளியேற்றுவதற்காக வேண்டி சிபாரிசு செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்போ அந்த மக்களும் சிபாரிசு செய்வாங்க, யாரெல்லாம் அவங்கள நீ வெளியே அனுப்பிடு, சொர்க்கத்துக்கு அனுப்பிடு என்று சொல்லி சிபாரிசு செய்வாங்க. செய்கிற நேரத்துல அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லுவான், யாருடைய உள்ளத்துல ஒரு திருகம் அளவிற்கு இறை நம்பிக்கை இருந்ததோ அவர்களை எல்லாம் நீங்கள் நரகத்திலிருந்து வெளியேற்றுங்கள். மலக்குமார்கள் வருவாங்க, அல்லாஹ் சொன்ன அளவுக்கு இறை நம்பிக்கை இருந்த மக்களை எல்லாம் வெளியேற்றுவாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்லுவான், யாருடைய உள்ளத்துல அரை திருகம் அளவிற்கு இறை நம்பிக்கை இருந்ததோ அவர்களை எல்லாம் வெளியேற்றுங்கள். அதுக்கப்புறம் ஒரு கால் திருகம் அளவிற்கு இறை நம்பிக்கை உள்ளவர்களை வெளியேற்றுங்க. கடைசியாக யாருடைய உள்ளத்துல அணு அளவு இறை நம்பிக்கை இருந்ததோ அவர்களை வெளியேற்றுங்க என்று சொல்லப்பட்டு எல்லாரும் வெளியேற்றப்படுவாங்க. இதை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு வரும் பொழுது அந்த மலக்குமார்கள் நரகத்தில் கிடக்கிற மக்களில் அணு அளவு இறை நம்பிக்கை கொண்டவர் யார் என்பதை எப்படி அடையாளம் காண்பார்கள், அல்லாஹ் யாரையெல்லாம் வெளியே எடுத்து விட சொல்றாங்கிறதை எப்படி புரிந்து கொள்வார்கள் என்று சொன்னால், உலகத்திலே வாழ்கிற பொழுது யாரெல்லாம் அல்லாஹ்வை முறைப்படி தொழுது வாழ்ந்தார்களோ அவர்கள் இறைவனுக்காக சஜிதா செய்கிற நேரத்தில் அவர்களுடைய நெற்றியிலே ஏற்பட்ட தழும்புகள் நாளை மறுமையில அல்லாஹ் நரகத்துல போடும் பொழுது நரகத்துக்கு சொல்லுவானா, நீ வந்து என்னுடைய அடியார வேதனை செய்யறதுக்காண்டி உள்ள போடுற, ஆனால் அவர் சஜிதா செய்த இடத்தை நீ தீண்டக்கூடாது, சஜிதா செய்த உறுப்புகளை நீ கரித்து விடக்கூடாது. சஜிதா அவர் தொழுத அந்த சஜிதா செய்த அடையாளம் மாத்திரம் வெண்மையா இருக்கும், மற்ற கைகள் இந்த பக்கம்லாம் கருத்து போயிருக்கும், தொடை கருத்து போயிருக்கும், கால்கள் கருத்து போயிருக்கும். ஆனா அவர் நெற்றியை கொண்டு போய் நிலத்துல வச்ச நெற்றி மாத்திரம் ஜொலி ஜொலித்துக் கொண்டிருக்கும், கைகள் உள்ளங்கைகள் ஜொலித்துக் கொண்டிருக்கும். சஜிதாவிற்காக வேண்டி பூமியில பட்ட உறுப்புகள் எல்லாம் வெள்ளை வெள்ளையர் என்று பளிச்சென்று மின்னிக் கொண்டிருக்கும். இதை பார்த்து தான், இந்த அடையாளத்தை வைத்துத்தான் அவர்கள் எல்லாம் அந்த நரகத்திலிருந்து மலக்குமார்கள் வெளியேற்றுவார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இது மாதிரி இன்னும் ஏராளமான அந்த தொழுகையினுடைய சிறப்புகளை சொல்றாங்க, அவைகளை சொல்லுங்க. மத்த மத்த பித்அத்துகள் இருந்தா அந்த பித்அத்துகள் சம்பந்தமாக Islam கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அந்த Quran இலும் Hadhees இலும் வரக்கூடிய போதனைகளை சொல்லுங்க. அது ஒண்ணுதான் வழி. திரும்ப திரும்ப சொல்றதை தவிர வேற எந்த வழியும் மார்க்கத்துல நமக்கு சொல்லி தரப்படவில்லை. எந்த ஒரு மாய மந்திரத்தின் மூலமாகவோ அல்லது சகோதரர் சொல்லி காட்டுற மாதிரியான பையத்து மூலமாகவோ தரீகாக்கள், முரீதுகள், ஷேக்குகள், பெரியார்கள் அவங்க இடத்துல போய் பையத்து செஞ்சு கொடுத்து அந்த வழியாகவோ எல்லாம் ஒருவரை சீர்திருத்தம் செய்ய முடியாது. அல்லாஹ்விடத்துல கோரிக்கையை வைங்க, அல்லாஹ் சொல்லக்கூடிய போதனைகளை அவங்களுக்கு சொல்லுங்க. இந்த ரெண்டு தான் வழி, வேற எந்த வழியும் இல்லை.
சொன்னீங்க கல்யாணம் ஆடம்பரம் செய்யக்கூடாது, எவ்வளவு தடுக்கணுமோ, எது ஆடம்பரம் இருக்குதோ அதெல்லாம் தடுக்கணும்னு சரி ஏற்றுக்கொண்டோம். ஆனா வந்து சில பேர் சொல்றாங்க, சாப்பாடு போடுறது, சாப்பாடு நமக்கு சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு ஒரு ஆயிரம் பேத்துக்கு போடலாமா என்ன, அது தப்பா? அப்புறம் குழந்தை பிறக்குது, சந்தோஷமா இருக்குது நமக்கு. அப்ப நம்ம அவங்களுக்கு சொந்தக்காரங்களை கூப்பிட்டு அழைப்பு சாப்பாடு அவங்களுக்கு செய்யலாமா, அது தப்பா என்ன? அப்புறம் புது வீட்டுக்கு நம்ம போறோம், குடும்பம் புது வீடு வாங்கிட்டு குடும்பம் போறோம், புது குடும்பம் அப்படின்னா அப்ப அந்த சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிடலாமா, சாப்பாடு செய்யலாமா, அது என்ன நீங்க சொல்லுங்க விளக்கம். மூணு கேள்வி.
நடைமுறையில் இருக்கிற ஒரு மூன்று விருந்துகளை பத்தி கேட்கிறாங்க. திருமணத்துக்கு போடக்கூடிய விருந்து மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. அனுமதி இருக்குது. நாம கண்டிச்சது ஆடம்பரத்தை கண்டிச்சோம், தேவையற்ற வீணான செலவுகளை கண்டிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்தை பத்தி சொல்லும் பொழுது, இன்ன அஅலமன் நிக்காஹி பரக்கத்தன் வ ஐசருஹா நஃபகா, இறைவனின் அருள் அதிகமாக இருக்கிற திருமணம் எதுவென்றால் எந்த திருமணத்தில் செலவு மிக மிக குறைவாக இருக்கிறதோ அந்த திருமணம் தான் இறைவனின் அருள் பெற்ற திருமணம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. அந்த அடிப்படையில நாம இறைவனின் அருள் பரக்கத் அதிகமா வேணும், நம்முடைய குழந்தைகளுடைய அந்த திருமணத்துல, நம்முடைய குடும்பத்துல நடைபெறக்கூடிய திருமணத்துல இறையருள் அதிகமாக வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் பொதுவாகவே எல்லா விதமான செலவுகளையும் குறைக்கணும். எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ, எந்த அளவுக்கு கீழே இறங்கி செலவு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு குறைஞ்ச செலவுல திருமணத்தை நடத்தணும். அதே நேரத்தில் திருமண சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக ஆண் அந்த மணமகனுக்கு, மணமகனின் மீது Islam வந்து ஒரு அனுமதியை வழங்கி இருக்குது, நீ அவங்களுக்கு வேண்டி விருந்து வழங்கு. சகோதரர் சொல்லி காட்டின அந்த திருமண நிகழ்ச்சியில கூட அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ற சஹாபி முதல் நாள் திருமணம் முடிக்கிறாரு. மறுநாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க. அப்ப விவரம் கேட்கிறாங்க. அவரு சொல்றாரு, எனக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவுலிம் வலவு பிஷாத், நீ விருந்து கூட, ஒரு ஆட்டை அறுத்தாவது விருந்து கூட அப்படிங்கிறாங்க. அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்த மக்களோட பகிர்ந்து கொள்ள என்கிறாங்க. அந்த அடிப்படையில் திருமண வீடுகளில் விருந்து கொடுக்கலாம். திருப்தியாக வரக்கூடிய மக்களுக்கு விருந்து கொடுக்கறத பத்தி தப்பு இல்ல. அதுல வந்து மார்க்கம் வந்து நமக்கு குறுக்கிடல. அது ஆண்மகன் கொடுக்கக்கூடிய விருந்தாக இருக்கும். மணம மண மகனுடைய மாப்பிள்ளை வீட்டார் சார்பில் தான் அந்த விருந்து கொடுக்கப்படணும். அந்த செலவு பெண் வீட்டார் தலையில சுமத்தப்படுகிறது. அது மார்க்கத்துல தடை. தாராளமா விருந்து கொடுக்கலாம். அதிலேயும் செலவை குறைக்கணும். அப்பதான் மத்த மத்தவங்களும், அதாவது வசதி படைச்சிருக்கிறவங்க நம்மகிட்ட காசு இருக்குன்னு சொல்லிட்டு அதிகமான ஆயிரக்கணக்கான நூத்துக்கணக்கான மக்களை கூப்பிட்டு விருந்து போடும் பொழுது அது வசதி இல்லாத மக்களையும் பாதிக்குது. வசதி இல்லாத மக்களும் சிரமப்படுற அவங்க எல்லாம் இவ்வளவு பேத்துக்கு சோறு கொடுக்கும் பொழுது, சாப்பாடு போடும் பொழுது நாமளும் போடணுமே அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. விருந்து கொடுங்க, பெரிய அளவுல ஆட்டை மாட்டை அறுத்து ஐம்பது மாடு அறுத்து ஐயாயிரம் பேரை கூப்பிட்டு அப்படிதான் விருந்து கொடுக்கணும்னு இருக்குதா? பிரியாணி போட்டா தான் விருந்தா? நெய்ச்சோறு ஆக்குனாதான் விருந்தா? சாதாரண ரசூலுல்லாஹ் என்ன விருந்து கொடுத்தாங்க?
ரசூலுல்லாஹ் விருந்து ஆட்டை அறுத்து விருந்து கொடுன்னு சொன்ன ரசூலுல்லாஹ் ஒரு ஆட்டு பண்ணையே வச்சிருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பொருளாதாரத்துக்கு ஆட்டு பண்ணை தான். ஒரு நூறு ஆடு வச்சிருப்பாங்க. அந்த ஆட்டுல இருந்து வரக்கூடிய வருமானத்துலதான் தன்னுடைய குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய திருமணத்துக்கு என்ன விருந்து கொடுத்தாங்க? கொஞ்சம் பேரிச்சம்பழம், கொஞ்சம் நெய், கொஞ்சம் பாலாடை கட்டி, இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி விருந்து முடிஞ்சு போச்சு. அது மாதிரி நாம விருந்து கொடுக்கறதா இருந்தா பெரிய பிரியாணி போட்டாதான் விருந்து நினைக்கிறோம். பிஸ்கட்டை கொண்டு விருந்து கொடுங்க, பேரிச்சம்பழத்தை கொண்டு விருந்து கொடுங்க, ஒரு டீயை கொடுத்து விருந்து கொடுங்க, முடிஞ்சு போச்சு. சாக்லேட்டை கொடுத்து உங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. விருந்தை பொறுத்த வரைக்கும் தடை இல்லை, தாராளமா விருந்துக்கு செலவு பண்ணலாம். திருமண விருந்துக்கு ஓகே. அதே மாதிரி குழந்தை பிறந்த விருந்து கேட்டாங்க. குழந்தை பிறந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்கும் அக்கீக்காங்கிற ஒரு ரூலை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஏழாவது நாள், குழந்தை பிறந்த ஏழாவது நாள் அந்த குழந்தைக்காக வேண்டி ஆடு அறுக்கப்பட வேண்டும். தலைமுடி மலிக்கப்பட்டு பெயர் வைக்கப்பட்டு ஆடு அறுக்கணும். ஆடு அறுங்க, ஆண் குழந்தையா இருந்தா ரெண்டு ஆடு அறுங்க, பெண் குழந்தையா இருந்தா ஒரு ஆடு அறுங்க ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆட்டை பொறுத்த வரைக்கும் அறுக்கிறது தான் சட்டம். அறுத்ததுக்கு பிறகு அதை நாம எப்படி வேணாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நம்முடைய உறவுக்காரர்களை எல்லாம் அழைத்து கூட அதை நாமளே உண்டு. ஏன்னா சில பேர் நினைக்கிறாங்க ஏழைகளுக்கு தான் கொடுக்கணும், தர்மம் தான் செய்யப்படணும் அப்படின்னு. தர்மம் செய்யணுன்ற அவசியம்லாம் இல்லை. நாமே கூட அதை ஒரு விருந்தாக்கி நம்முடைய உறவினர்கள் மாத்திரம் உண்டு கொள்வதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அதே மாதிரி அந்த மூன்றாவதாக சொல்லப்பட்ட புது வீடு, அந்த திருமணத்துக்கும் அந்த விருந்துக்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. ஒரு உதாரணத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு மனிதர் ஒரு வீடு ஒன்றை கட்டுகிறார். ஒரு உதாரணம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. Islam த்துக்கும் தனக்கும் உதாரணம் சொல்லும் பொழுது, அப்போ வீடு கட்டி அந்த வீட்டிற்கு விருந்துக்காக வேண்டி ஒரு அழைப்பாளரை விட்டு அழைப்பு விட சொல்கிறார். அதே மாதிரி தான் இந்த Islam உம், Islam ங்கிற வீட்டை அல்லாஹ் கட்டி அழைப்பாளராக தூதர்களாகி எங்களை அனுப்பி வைத்தான். கடைசியாக என்ன அனுப்பியிருக்கிறான்? அதுக்கு விருந்துக்கு அழைக்கிறதுக்காக வேண்டி வீட்டுல வந்து விருந்து சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்காக வேண்டி அல்லாஹ் அழைப்போட சொல்லியிருக்கிறான். யாரெல்லாம் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லாம் Islam த்திற்குள் வந்து விடுகிறார்கள். யாரெல்லாம் அந்த அழைப்பை புறக்கணிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து Islam த்தை புறக்கணிச்சவங்களா ஆவாங்கன்றது மாதிரியான ஒரு உதாரணத்தை Islam த்துக்கும் தனக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொன்னா கூட கரெக்டாக சொல்லுவாங்க. மார்க்கத்துக்கு முரணான எந்த உதாரணத்தையும் சொல்ல மாட்டாங்க. அந்த அடிப்படையில இந்த உதாரணத்திலிருந்து நாம விளங்கிக் கொள்ள கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, நாம் ஒரு புது வீடு கட்டினால் அந்த வீட்டிற்கு விருந்திற்காக வேண்டி மக்களை அழைக்கலாம், மக்களுக்கு விருந்து கொடுக்கலாம் என்று மார்க்கத்தில்.